Hi viewers, welcome to Nandhini's Pantry. Nandhini's Pantryயில் இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான அட்டகாசமான ஒரு tiffin box recipe, lunch box recipe எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோஸும் அவரைக்காயும் வச்சு ஒரு ரைஸ் தான் பண்ண போகிறேன். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். நேற்று போட்ட வீடியோவில் வந்து ஒரு அம்மா கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மியூசிக் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, நான் பேசுறது புரியலைன்னு. நான் நல்லா சத்தமாக பேசுகிறேன், இங்கே சரௌண்டிங் அமைதியாக இருந்ததுன்னா நான் பேசுறது கிளியராக கேட்கும். கொஞ்சம் இங்கே சத்தம் சின்ன குழந்தைங்கள்லாம் இருக்கிறதுனால மைல்டாக ஒரு பர்சன்டேஜ் தான் மியூசிக் வச்சுருக்கோம். நான் இனிமேல் நல்லா வீடியோவை பார்த்து பேசுகிறேன், அப்போ எல்லாருக்கும் நல்லா புரியும். இப்போ நான் மட்டும் பேசுகிறத மட்டும் கேட்டாங்கன்னா ரொம்ப போரிங் ஆயிரும். நான் என் என்ன என்னென்ன என்னை வச்சு தான் நான் எல்லாரையும் யோசிப்பேன். நான் மைல்டாக தான் மியூசிக் வந்தால் தான் அது வந்து ரொம்ப போர் அடிக்காமல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அது புல்லாங்குழல் இசை மாதிரி தானே வருது, எம்டியாக ஃபீல் ஆகும்.
ஆ இல்லாட்டி ரொம்ப எம்ப்டியா ஃபீல் ஆகும்.
அதனால தான் மியூசிக்கு அது ஒரு பர்சன்டேஜ் தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கு மீறி குறைச்சோம்னா அது ஜீரோ ஆயிரும், சவுண்டே வராது சுத்தமாக. நான் பேசுறது மட்டும் தான் கேட்கும், இல்லை இறைச்சல் கேட்கும். அதுக்காக தான் நான் ஒரு பர்சன்டேஜ் வச்சுருக்கோம் நாங்கள். அதே மாதிரி அவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதுக்கு thanks. நான் வந்து இனிமேல் நல்லா கிளியராக புரிகிற மாதிரி நல்லா பேசுகிறேன் நான். அது ஒன்று. இன்னொருத்தவங்க கமெண்ட் கமெண்ட் போட்டிருந்தாங்க என்னென்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் சாப்பிடலாமான்னு. அதில் எதுவுமே ஹார்ம்ஃபுல்லாக, அதாவது ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி, உடம்புல ரொம்ப ஹீட்டை ஜாஸ்தி ஆக்குற மாதிரி விஷயங்கள் எதுவுமே சேர்க்கல. இஞ்சி இல்லை, இஞ்சி உடம்புக்கு நல்லது, ஆனால் நான் இஞ்சிலாம் அதில் நான் சேர்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப இடுப்புக்கு பலமானது. கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் லேடி தாராளமாக சாப்பிட்லாம். அது ரொம்ப ரொம்ப சத்து. சுகர் பேஷண்ட், ப்ரெக்னென்ட் லேடி, சின் அஞ்சு பல்லு முளைச்சி நல்லா மென்று சாப்பிட பழகுன குழந்தைங்கள்லேருந்து வயசானவா வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். அது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் தினப்படி டே டு டே லைஃப்லேயே தோல் உளுந்தை சேர்த்துக்கோங்க, நீங்களே நல்ல டிஃப்ரென்ஸை உணர்வீங்க நீங்கள். இப்போ இந்த சாதத்துக்கு நான் எங்களுக்கு வந்து பூண்டு ரொம்ப போடுறதெல்லாம் பிடிக்காது, ஆனால் பூண்டு சேர்த்துப்போம். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்துட்டுருக்கேன், அதை தட்டி போடணும்.
ம்.
பெரிய வெங்காயம், இது ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். எவ்வளோ சாதம் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தோட அளவு கூட குறைச்சி போட்டுக்கோங்க. கூட ரெண்டு வெங்காயம் போடணும்னாலும் போடலாம். ஒரு கைப்பிடி அளவு கோஸ் துருவி வச்சுருக்கேன். இது ஒரு இரநூறு கிராம் அவரைக்காய், கோழி அவரைன்னு சொல்லுவாங்கல்ல இல்லையோ, குட்டி குட்டியாக இருக்கும் கொஞ்சம்.
ம். அதுதான் கிடைச்சது.
ஆ அந்த அதுதான் கிடச்சிது. பட்டையாக இருக்கிற அவரை போட்டோம்னா இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம், கொஞ்சம் ஒல்லி ஒல்லியாக. இது வந்து ஒல்லி ஒல்லியாக இருக்கிற அவரை, இந்த அவரை சைஸே இவ்வளோ தான். அதை வந்து இவ்வளோ இவ்வளோ பெருசாக நறுக்கிக்குவோம்.
ம். அகலம்.
ஏன்னா நம்ம இதை குக்கரில் தான் வைக்க போகிறோம்.
ஓகே.
இப்படின்றதுக்குள்ளே பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு ஹெல்த்தியான ரெசிபி பண்ணி கொடுக்கலாம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இப்போ இந்த இஞ்சி இதை சு
சுக்கு.
பூண்டை தட்டி போட்டுருவோம். ஒன்றும் பாதியமாக நான் இதை அரைச்செல்லாம் போட வேண்டாம், தட்டி போட்டுருவோம். இப்படி தட்டினா போதும்.
ஒன் பாட் ரெசிபீஸ் தான் எல்லாருமே விரும்புகிறா. அதை டக்குன்னு வேலைக்கு போகிறவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு ஹெல்த் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஒரே மாதிரி சா சாதம், குழம்பு, கறி, கூட்டு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இது வந்து வித்தியாசமாக இருக்கும். டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு ரைத்தா தயிர் பச்சடி தொடர்ந்து சாப்பிட்றலாம். நம்ம ரொம்ப சைட் டிஷ்ஷை தேடணும்னு அவசியம் இல்லை. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வைக்க வேண்டிய தேவையில்லை.
சாதம் தனியாக குழம்பு தனியாக வைக்க தேவையில்ல. காய்கறி சாப்பிட்ட மாதிரி ஆச்சு.
ம் இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. இதுக்கு அளவாக நம்ம நெய், இது நெய் வேணால் நெய் விட்டுக்கலாம், கடலை எண்ணெயில் பண்ணலாம்னாலும் பண்ணலாம், நல்ல எண்ணெயில் பண்ணலாம்னு பண்ணலாம், உங்களுடைய விருப்பம் தான்.
ஓகே.
நான் வந்து கடலை எண்ணெயில் தான் பண்ண போகிறேன். எங்கே என்ன இங்கே இருக்குது, இங்கே இருக்குது.
<laughs> என்ன தேடுறிய?
நீ எடுத்து முன்னாடிக்க வச்சுருக்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுப்போம். ம் டேபிள் ஸ்பூன்னா இந்த ஸ்பூன் தான். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய். ஏன்னா நம்ம ஒரே சாதமாக தான் வைக்க போகிறோம், ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. அதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஜீரகம், சோம்பு வேணும்னாலும் தாளிச்சுக்கோங்க. சோம்பு வாடை எனக்கு பிடிக்காது, அதனால் வந்து அது கரம் மசாலாவோடு சரி, மற்றதெல்லாம் சேர்த்துக்க பிடிக்காது. அதனால் நான் ஜீரகம் தாளிச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இந்த தட்டின பூண்டையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணது. நறுக்குன ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்தாச்சு. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி. இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே இந்த ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கோஸு இந்த அவரைக்காயும் சேர்த்துடலாம். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் தான். ரைஸு வந்து கம்மியாக தான் போட போகிறோம். ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸ் முக்கால் கிளாஸ் அளவு தான் ரைஸ் எடுத்துக்க போகிறோம்.
ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சாம்பார் பொடி. இதுதான் இதுக்கு உண்டான காரம், டேஸ்ட் எல்லாமே. இந்த டேஸ்ட் மேக்கரே வந்து சாம்பார் பொடி தான். நம்ம வீட்டில் தெரிவிக்கிற சாம்பார் பொடி ஃபஸ்ட் கிளாஸ்.
வேற என்னென்ன பொடி சாப் இதில் வந்து சாப்பிட்லாங்கிறேன் பாரு.
சேர்த்துக்கலாம். சா ரசப்பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம்.
ஓ!
ம் இப்போ இதுக்கு உப்பு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்து உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சால்ட்டு வேண்டாம், இந்து உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு ரொம்ப சேர்த்துக்க வேண்டாம். அதாவது சால்ட்னா அந்த ரொம்ப தூள் உப்பு இருக்கும்ல, நல்லா ஃபைனாக இருக்கும்ல, ஆ அது வந்து வேணாம், அது ரொம்ப சேர்க்கக்கூடாது.
ம். வெள்ளை வெளேன்னு.
ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி. நீங்கள் எந்த அரிசி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. பொன்னி அரிசி, சாப்பாட்டு அரிசி, பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி எது இருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும்.
ம். நல்ல வாசனையா இருக்குமா.
இப்போ இந்த ரைஸை சேர்த்துடலாம். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சா போதும். இருபது நிமிஷம் ஊற வச்சு அப்படி பண்ணனாலும் பண்ணலாம். அவசரமாக வேலைக்கு போகிற இதை உட்காந்து ஊற வச்சுட்டு பண்ணுறது வந்து குயிக்கான ரெசிபி கிடையாது. டக்குன்னு அதெல்லாம் வெந்துடும், சூப்பராக வெந்து வந்துடும். தண்ணி அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து வச்சா போதும். காய்கறி நம்ம நிறைய போட்டிருக்கறனால தண்ணி கொஞ்சம் கூட தான் வைக்கணும். ஒன்றுக்கு இப்போ ஒரு ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம். இது ஆனால் காய்கறி நிறைய போட்டிருக்கனால நம்ம மூணு டம்ளர் வச்சுருவோம். ஒன்றா இந்த டம்ளரில் தான் ரைஸ் எடுத்தோம். ரெண்டு, மூணு. இது வந்து ரெண்டு பேர் ரெண்டு நேரத்துக்கு தாராளமாக சாப்பிட்லாம். அதாவது நான் இப்போ நாலு பேருக்கு கையில் கொடுத்து விடலாம் டிஃபன் பாக்ஸில். பெரியவானா மூணு பேர் சாப்பிட்லாம் அது ஒரு நேரத்துக்கு.
ஓ! குழந்தைங்கன்னா?
நாலு பேர் ஒரு நேரத்துக்கு. இப்போ மூடியாச்சு. இன்னும் கொதி வரல, ஆனால் நான் மூடி போட்டு சிம்மில் வச்சுருக்கேன். விசில் வெயிட்ரு போட்டுருவோம்.
சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா ஒரு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சிம் இன்னும் நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வந்துருச்சு. வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இப்போ வீடியோக்காக லேசாக இது பண்ணி காமிச்சு இது கொஞ்சம் அந்த வெயிட்ரு அந்த ஏர் போகட்டும். அது போனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். எம்மியானது. பத்து நிமிஷம் கூட ஆகலை, டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க எப்படியும் முத நாளே கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் டக்குன்னு பண்ணிடலாம். அது அது இதாயிடுச்சு.
ம்.
ஆவி பறக்க
வாவ்.
இதை வந்து டிஸ்பிளே பண்ணிடலாம். கொஞ்சம் தளர்வாக இருக்கிறதுல தப்பு இல்லை. நம்ம ரொம்ப உதிரு உதிராக இது பண்ணோம்னா லஞ்ச் பாக்ஸில் வந்து சாப்பிடும்போது ரொம்ப ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி இருந்ததுன்னா மத்தியானம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ டிஸ்பிளே பண்ணிடலாம். டிஸ்பிளே பண்ணிடுவோம்.
ம்.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி குறைச்சி இது பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா உதிர உதிராக வரும். அட்ட டயத்தில் போயவே பண்ணி சாப்பிட்டு காலி பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி குறைச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த அளவு தண்ணியே விடுங்க.
வாவ். சூப்பர்மா.
இதுக்கு வந்து இது வந்து சரிவிகித சத்தான உணவு நான் ரெடி பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. தக்காளி, கேரட், அப்புறம் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர் விட்டு தயிர் பச்சடி இதுக்கு சர்வ் பண்ணணும். இது ஏதாவது மிச்சர் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் இருந்தாலும் இதுக்கு தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும்.
வாவ், கலர்ஃபுல்லாக இருக்குமா.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதை வந்து எல்லாரும் சாப்பிடலாம். நான் வந்து இவங்க சாப்பிடக்கூடாது, அவங்க சாப்பிடக்கூடாது, சுகர் பேஷண்ட்லேருந்து எல்லாருமே சாப்பிடலாம். இது ஃப்ரெஷ் தயிராக, ரொம்ப புளிச்ச தயிராக இல்லாமல் கொஞ்சம் காத்தால் இது பண்ணி உர விட்டு மதியானம் இந்த தயிர் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கரெக்டான புளிப்பு, குடலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கேரட்டு, எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது. ஃபுல் சரிவிகித உணவு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
நீ ஃபஸ்ட்டு சாதம் மாத்திரம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ம்.
ரொம்ப சுட சுட இருக்குது.
ஆவி பறக்குது.
சூப்பராக இருக்குது. தக்காளி அந்த புளிப்புலாம் கரெக்டாக இருக்குது. ஒரு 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 டம்ளர் ரைஸுக்கு இந்த அளவே போட்டால் போதும். நல்லா ஒரு இரநூறு கிராம் அவரைக்காய், ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து கோஸ் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு துருவி.
ஒரு
எல்லாம் வந்து கோஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிடாதவங்களுக்கு சொல்லாமலே இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இன்னும் சொல்ல போனால் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்குறீங்கன்னா இன்னும் குட்டி குட்டியாக அவரைக்காய் கட் பண்ணிடுங்க. அவங்க எடுத்து பறக்கி வைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
இது என்னதுங்கம்மா?
இது பொன்னாங்கண்ணி கீரை தொகையல்.
ஓ.
இந்த சாதத்துக்கு இது ரெண்டும் தான் இன்றைக்கி சைட் டிஷ்ஷு. இந்த பொன்னாங்கண்ணி கீரை தொகையலோடைய வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு நான் போடுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.